மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் பெருமக்கள் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் காலாண்டு விடுமுறைக்கு பிறகு நாளை வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்திலுமே பள்ளிகள் திறப்பதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெரும்பான்மை சோஷியல் மீடியாஸில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு காலாண்டு விடுமுறை நீட்டிப்பு, நாளை பள்ளிகள் திறப்பு கிடையாது, பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாயிருக்கு. இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாளை தினம் ஒரு சில மாவட்டத்தில் தொடர் கனமழை மிக கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அந்த மாவட்டத்தில் மட்டும், குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட முதன்மை கல்வியாளர் அறிவித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நாளை எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் கனமழை வெளுத்து வாங்க போகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மாவட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த பன்னெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை எந்தெந்த மாவட்டத்துக்கு இருக்குது, அந்த புதுசாக வந்து பார்த்தோன்னா அந்த சக்தி சைக்ளோன் வந்து பார்த்தோன்னா ஃபார்மேஷன் ஆயிருக்கு. அதனால் நமக்கு இந்த தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், நாமக்கல், சேலம், தருமபுரி உள்ளிட்ட ஒரு பன்னிரெண்டு மாவட்டங்களில் வந்து தொடர் கனமழை மிக கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனையை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களை அறிவித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் அஃபிஷியலாக எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி மென்ஷன் பண்ணி நாளைக்கு நமக்கு பள்ளிகள் திறப்பு கிடையாது அப்படின்னு சொல்லலை. இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் மூலமாக தெரியப்படுத்துவாங்க. மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி நைட்டு நைன்குள்ளே வந்துடும். அப்படின்னா மார்னிங் வந்து செவன்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே அப்டேட் வந்துடும். அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோ இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.